இரணியல் அருகே மோட்டார் சைக்கிள் மீது டெம்போ மோதி கொத்தனார் பலி. கன்னியாகுமரி மாவட்டம் இரணியல் அருகே உள்ள கொன்னக்குழிவிளை பகுதியைச் சேர்ந்தவர் யோதா ரவி, வயது ஐம்பத்திரண்டு. கொத்தனாரான இவருக்கு திருமணமாகி இரண்டு மகன்கள் உள்ளனர். இந்த நிலையில் நேற்று மாலை யோதா ரவி மோட்டார் சைக்கிளில் திங்கள் சந்தை சென்றுவிட்டு மீண்டும் வீட்டிற்கு திரும்பிக் கொண்டிருந்தார். அப்போது நுள்ளிவிளை பஸ் நிறுத்தம் அருகே வந்தபோது அந்த வழியாக வந்த டெம்போ ஒன்று யோதா ரவியின் மோட்டார் சைக்கிள் மீது பயங்கரமாக மோதிவிட்டு இழுத்துச் சென்றது. இதில் யோதா ரவி படுகாயம் அடைந்து உயிருக்கு போராடிக் கொண்டிருந்தார். இதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்த அக்கம் பக்கத்தினர் உடனே படுகாயத்துடன் உயிருக்கு போராடிய அவரை மீட்டு சிகிச்சைக்காக ஆசாரிபள்ளம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு தீவிர சிகிச்சை அளித்தும் சிகிச்சை பலனின்றி இரவு யோதா ரவி பரிதாபமாக இறந்தார். இதுகுறித்து அவரது மனைவி மரிய பிரேமா இரணியல் போலீசில் புகார் அளித்தார். அதன் பேரில் போலீசார் விபத்தை ஏற்படுத்திய டெம்போவை ஒட்டி வந்த பூதப்பாண்டி அருகே உள்ள காட்டுப்புதூர் பகுதியைச் சேர்ந்த சேகர் என்பவர் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.